ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி. என் அன்பு குழந்தையே, என்னை நோக்கி யார் அழைக்கின்றார்களோ அவர்கள் உன்னை அவலை குரலுக்கு என் கூவினும் கூட காற்றை விட வேகமாக வந்து பதில் சொல்லும். உன் ஆரத்தியால் மன மகிழ்ந்து என் குழந்தையே, உன் வாழ்வில் ஒளி ஏற்றுவேன். உன்னுடைய பணத்திலிருந்து என் மனமும் வந்து ஒரு பலிசாய் கொடுத்தாலும் அதில் உனக்கு 1 லட்சத்திற்கு ஈடாகும். உனக்கு எது சொந்தமோ அதிலிருந்து எவ்வளவு சிறியதானாலும் அதில் பெறுவதில் நான் திருப்தி அடைகின்றேன். நீ எனக்கும் எவ்வளவு பிரியமான குழந்தை. அதனால் நீ வேண்டிக் கொள்ள தொடங்கும் பொழுது உன் விருப்பங்கள் உன்னால் நிறைவேற்றப்படும். என் செல்லமே, உன்னை காக்கும் கால தெய்வமாக என்றும் நானே இருப்பேன். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் கஷ்டங்களை எண்ணி கவலைப்படுவதை விட பிரார்த்தனைகளை செய்வது எப்பொழுதும் தேர்ந்தெடு. எல்லா விஷயங்களிலும் நடந்து முடிந்த பின்பு என்னுடன் சொல்லி புலம்புவதை விட ஒரு காரியத்தை நீ செய்ய துவங்கும் முன்னரில் உன்னிடம் சொல்லும் பழக்கத்தை வளர்த்துக்கொள். அப்பொழுது நீ துவங்கும் எல்லா காரியங்களிலும் நானே உனக்கு பக்கபலமாக இருந்து துணை புரிவேன். நடந்து முடிந்த எதை பற்றியும் ஒரு பொழுதும் கவனத்தில் கொள்ளாதே. எதை செய்து முடிக்க வேண்டும் என்பதை மட்டும் கவனமாக இரு. நீயும் முடியாத துயரங்கள் என்று நீ எதுவுமே கிடையாது. முயற்சி செய். தினமும் நிச்சயம் மாற்றம் பெறும் உன் பலம். பிள்ளையே, இதையோ உன் திருவடிகளை உனக்காக கொடுக்கின்றேன். இன்னும் என் குடும்பத்தையும் பத்திரமாக எப்பொழுதும் காத்து கொண்டிருக்கும் உன் அன்னையும் திருவடிகள் இது. அப்பொழுது உன் அனைத்து கஷ்டங்களிலும் உன் திருவடிகள் சமர்ப்பித்து விடு. எல்லா துக்கங்களையும் குழப்பங்களையும் பயத்தையும் என் திருவடியில் போட்டுவிட்டு நான் தரும் சமாதானத்தையும் நிம்மதியையும் வாங்கிக்கொள். என் திருவடி கணிசனம் தேடி என் வாழ்க்கையில் என் பாடு, என் தேவை, என் பொறுப்பு. நீ என்னை மட்டுமே பரிபூரணமாக நம்பு. உனது எல்லா துயரங்களிலும் பிரச்சனைகளிலும் நானே சரி செய்வேன். எதற்கும் பயப்படாதே. எல்லாம் நன்மைக்கே என்று நம்பு. குழந்தையே, எதுவும் என் திருவிடையாள்களே. எப்பொழுது என் நாமத்தை உச்சரிக்கும் உனக்கு இனி வரும் காலம் வளமாகும். நீ நினைத்தது நினைத்தபடி போற்றும் சந்தோஷமாக வாழ்வாய். நம்பிக்கையோடு இரு. நீ வேண்டியது விரும்பது ஆசைப்பட்டது எல்லாம் உன் ஒவ்வொன்றாக உன் கையில் வந்து சேரும். அதற்கு நானே சாட்சி. என்னை முழுமையாக நம்பி இதை கேட்டாய் அல்லவா? நிச்சயம் உன் வேண்டுதல்கள் நிறைவேறும். நல்லதே நினை, நல்லதே நடக்கும்.